கற்புக்கரசி கண்ணகி கோவில் முழுக்க முழுக்க தமிழகத்திற்கு சொந்தமான ஒரு கோவில். இதுக்கு வேற யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. இங்கே வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கம் தான் இதை நிர்வகிக்குது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி தேனி மாவட்ட நிர்வாகத்தினுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோயில்ல கேரள காவல்துறை கடந்த ஆண்டை போல இல்ல. கேரள காவல்துறை சன்னிதானத்துக்குள்ள நின்றுட்டு இருக்காங்க. இது எந்த வகையில ஏற்புடையது? தமிழக கேரள எல்லையிலிருந்து முப்பத்தி மூணு மீட்டர் தமிழக எல்லைக்குள்ள இருக்க கோயில், அதை யாரும் மறுக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல உத்தமபாளையம் ஹெட் சர்வேயர் கொடுத்த ரிப்போர்ட் இருக்கிற மாட்டேன். உத்தமபாளையம் ஹெட் சர்வேயர் தெளிவா கொடுக்கிறார், முப்பத்தி மூணு மீட்டருக்கு உள்ள இருக்கு கோயில். இத்தனை வருஷம் இல்லாத ஒரு நடைமுறை இங்க. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முல்லைப்பெரியார் அணையை திறக்கிறதுக்கு வந்து மினிஸ்டர் ரோசி அகஸ்டினையும் ராஜன் சாரையும் கூட்டு வந்தாங்களோ, அது மாதிரி இப்ப என்ன செய்யறாங்க? கேரளா டிஎஸ்பி வந்து சன்னிதானத்தில் நிக்கிறாரு. பாதுகாப்பு கொடுக்கறாங்க, வேண்டாம்னு சொல்லல. ஆனா இது எங்களுடைய கோயில், எங்களுக்கு ஒரு டிஎஸ்பி இருக்காரு இங்க, எங்க காவல்துறை இருக்கு, எங்க காவல்துறை தான் இங்க பந்தோபஸ்து போடணுமே தவிர இந்த கேம்பஸ்ல, இந்த கேம்பஸ் கேரளா கேம்பஸ் இல்ல, இந்த கோ இந்த கேம்பஸ் கேரளா கேம்பஸ் இல்ல. இங்க கேரளா போலீஸ்க்கு வேலையும் இல்ல. கிழக்கு வாசல்லையும் சரி வடக்கு எந்த வாசல்லையும் கேரளா காவல்துறை நிக்க கூடாது, அதான் சட்டம். நீங்க வந்து இங்க நின்னுக்கிட்டு எங்களை பிடிச்சி தள்ளிக்கிட்டு, அப்ப தமிழ்நாடு போலீஸ் இல்லையா? ஸ்காட்லாந்து யார்டுக்கு போலீஸுக்கு இணையான போலீஸ் எங்க தமிழ்நாடு போலீஸ், அவங்க பாத்துக்கிடுவாங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து இங்க நின்னுக்கிட்டு இழுத்து விடுறதும் அங்க போ இங்க போங்கிறதும் இது வந்து இந்த தமிழகத்தினுடைய இறையாண்மையை மீறுவது. அம்பேத்கர் சட்டத்தை எழுதும் ரொம்ப தெளிவா எழுதியிருக்காரு doctor Ambedkar. Every state has own sovereignty, எல்லா மாநிலங்களுக்கும் தனித்த இறையாண்மை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு இறையாண்மை இருக்கு. இந்த இறையாண்மையை கேரள காவல்துறை மதிக்க வேண்டும். அதான் கேட்கிறோம். நீங்க இங்க வந்து ஆதிக்கம் பண்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது, முடியாது. உங்க உங்க லிமிட் எதுவோ நீங்க அதுக்குள்ள நில்லுங்க, பாதுகாப்பு கொடுங்க, சந்தோஷம், அதை ஏத்துக்கிறோம். அதை விட்டுட்டு நீங்க தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு நாங்க வச்சிருக்கிறதே ஒரே ஒரு சாமி, இந்த சாமி எங்க சாமின்னு சொல்லி நீங்க வந்து டாமினேட் பண்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்த ஆண்டு என்ன செய்ய வேண்டும்? தேனி மாவட்ட நிர்வாகம் இதை ஒழுங்குபடுத்தணும், வரைமுறை செய்யணும், வரைமுறை செய்யணும். வரைமுறை செய்து இந்த வழிபாட்டுக்கு திறந்து விட்டால்தான் அது நமக்கான உரிமையை தவிர இதையும் விட்டு கொடுத்துட்டு எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல நாற்ப எவ்வளவு சதுர அடி விட்டோம்? பதினாலாயிரம் சதுர அடியை விட்டு சதுர கிலோமீட்டர் விட்டு கொடுத்தோம். இன்னைக்கு அதை மாதிரி இந்த கோயிலை விட்டு கொடுக்க நாங்க தயாரில்ல, தயாரில்ல. அதனால தமிழகத்திலே கம்பம் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய கண்ணகி பக்தர்கள் எல்லாரும் ஒன்னா சேருவோம். சேர்ந்து இங்க இந்த கேம்பஸ் தமிழ்நாடு கேம்பஸ், அவ்வளவுதான். இதுக்குள்ள கேரளா டாமினேஷனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க அவங்க வேலையை அவங்க ஏரியால பார்க்கட்டும், அதை வரவேற்கிறோம். வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கீங்க, சந்தோஷம் எங்களுக்கு, அதை செய்யுங்க. ஆனால் எங்க கேம்பஸ் is Tamil Nadu campus. அதனால தயவு செய்து என்ன செய்யுங்க, உங்க லிமிட்ல நீங்க வேலை செய்யுங்க, சந்தோஷப்ப.